Hi, welcome back to my channel. உங்களுக்கு சூப்பரான, யூஸ்ஃபுல்லான, ஈஸியான டிப்பு தான் சொல்ல போகிறேன். இப்போ நிறையா பேருக்கு எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் கண் கருவளையம். காரணம் தூங்காமல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கனால. அதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீட்லேயே நம்ம ஈஸியாக ரெடி பண்ணி கருவளையத்தை சரி பண்ணுற மாதிரி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஒரு ஏழு எட்டு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து இதை ட்ரை பண்ணி கண் கருவளையம் எனக்கு வந்துருந்துச்சு. அப்போ அதை அப்ளை பண்ணி சரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வரவே விடலை. நான் டயத்துக்கு தூங்கினேன். இப்போ கொஞ்சம் மாதமாக டயத்துக்கு தூங்காமல் கண்ணு கீழே கருப்பு நிறையவே ஆகிட்டு, சுருக்கம் வேறு, ஓவர் வேலை, அதனால் கண்ணுக்கு கீழே கருகருன்னு ஆகி தோல் சுருங்கிட்டு. இதுக்கு வந்து ஈஸியாக சரி பண்ணுற மாதிரி டிப்பை தான் சொல்ல போகிறேன். மூணே மூணு பொருள் தான். விட்டமின் இ கேப்சூல், கற்றாழை ஜெல்லு, ரோஸ் வாட்டர். இந்த கற்றாழை ஜெல்லு வந்து நம்ம ரெடி கடையிலையும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்க செடியிலையும் நம்ம ஜெல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு அழகாக பவுல் எல்லாம் எடுத்து எல்லோரும் பவுலில் ஸ்பூன் வச்சு கலக்கி காமிப்பாங்க. பட் ஆனால் எனக்கு இப்போ வந்து ஸ்பூனு பவுல்லாம் இப்போ எடுக்க போக முடியாது. ஸோ நான் இருக்கிறத வச்சு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கற்றாழை ஜெல் இவ்வளோ எடுத்திருக்கேன். நான் ஃபேஸ் ஃபுல்லாக போட போகிறேன். இருங்க, ஒரு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கலாம். இந்த இ கேப்சூலை, விட்டமின் இ கேப்சூலை வந்து ஒன்று பிழிஞ்சு விட்டாச்சு. ம் இந்த பார்த்தீங்களா, மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மூணையும் மிக்ஸ் பண்ணால் ஒரு ஒயிட் கலரில் ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இது வந்து யூடியூப்க்குனே சில பேர் நல்ல அழகான பவுல் வச்சு ஸ்பூன் வச்சு செய்வாங்க. எனக்கு இப்போ ரெண்டுமே எடுக்க போக முடியாது. பார்த்தீங்களா, நல்ல ஒயிட் கலரில் க்ரீமி மாதிரி கிடச்சிருக்கு. இது வந்து நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து கண் கருவளையை வந்து ஈஸியாக நம்மளுக்கு டக்குன்னு சரி பண்ணும். நான் என்ன பண்ணேன்னா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுவேன். டெய்லியும் காலையில் காலையில் வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து நான் காலையில் காலையில் கருவளையத்துக்கு அப்புறம் வந்து கண்ணுக்கு ஃபேஸ்க்கு ஃபுல்லாமே அப்ளை பண்ணி விட்டுட்டு நான் குளிப்பேன். இப்போ வந்து நான் நைட்டு அப்ளை பண்ணுறேன். காலையில் தான் வாஷ் பண்ணுவேன் ஃபேஸு. நைட்டு ஃபுல்லாக விட்டுறலாம், ஓவர் நைட். இதை மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் எத்தனை ஆயிரம் கொடுத்து க்ரீம் வாங்கி போட்டால் கூட இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் இருக்காது. நான் சென்னையில் இருக்கும்போது நல்ல பளிச்சுன்னு கலர் ஆனேன். அதுக்கு இதுவும் ஒரு மெயின் ரீசன் கூட சொல்லலாம். இப்படி ஃபுல் ஃபேஸும் நம்ம டெய்லியும் விடாமல் டெய்லி அப்ளை பண்ணுங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது டெய்லி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வர வர ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக வள வளன்னு கலராக பளிச்சுன்னு ஆகும். கண் கருவளையமெல்லாம் காணாமல் போயிடும். அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து மா பகல்லையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், நைட்டும் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட்டு மார்னிங் கூட வாஷ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். இது நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு ஷைனிங் ஃபேஸ் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஈஸியாக இருக்கும். மசாஜ் மாதிரி கொடுத்து நான் கொஞ்சமாக தான் எடுத்தேன், ஃபுல் ஃபேஸ்க்கும் வந்துருச்சு. ஒரு ஃபுல் ம் மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நிறைய வரும். Skin care, hair care, makeup, tailoring, இந்த ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே வரும், விலாக்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you, good night.